என்ன இன்னைக்கு இவ்வளவு கலப்பா இருக்கு? இந்த பூலோக வெயில் கொடுமை எப்பதான் தீரும்னே தெரியலையே. கொஞ்சம் ஓய்வு எடுப்போம். அப்பா,
ஒருவேளை அலாவுதீன் குடும்பம் வெளியூருக்கு போயிருந்தா?
இந்த மூஞ்சிகளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, யாரு இவங்க?
நான் என்னத்தை சொல்லிட்டேன்னு இப்படி யோசிக்கிறீங்க?
நீங்கள் கூறுவதைப் போல அவர்கள் வேறு ஊருக்கு செல்ல வாய்ப்பில்லை, புரிகிறதா? வாருங்கள், சிறிது நேரம் இளைப்பாறி செல்வோம்.
அஞ்ஞான வாசத்தையும் அவர்கள் இதே ஊரில்தான் அனுபவித்தாக வேண்டும். அதுதான் விதி.
இவனு பூதலோக அமைச்சர்கள் ரஹீம், சலீம், ரசூல். இவனுங்க நம்ம குடும்பத்தை கண்டுபிடிச்சி நம்ம அஞ்ஞான வாசத்தை கெடுக்க வந்திருப்பானோ போல் இருக்கு. தெரியாதனமா இவனுகிட்ட மாட்டிக்கிட்டேனே, என்ன பண்றது? எப்படி தப்பிக்கிறது? ஓடிடலாமா? ஆஹா, நம்மளையே பார்க்கறானே, கண்டுபிடிச்சிருப்பானோ?
தம்பி, உன்னை பார்த்தா குடுகுடுப்பைக்காரன் மாதிரி தெரியலையே, இப்படி பயப்படுறியே, அதுவும் பகல் நேரத்துல. ஆமா, எப்படி இப்படியே இரவு நேரத்துல மயான வேட்டைக்கு போவே?
நான் பயந்ததால தான் என்ன குடுகுடுப்புக்காரன் இல்லைன்னு சொன்னீங்களா?
ஆமா,
அப்பா தப்பிச்சுண்டா சாமி.
குடு உடுப்பக்காரனோட என்ன பேச்சு?
சரி சரி, வாருங்கள், கிளம்புவோம்.
கொஞ்சம் பொறுங்கள், இவனிடம் நமக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது.
என்கிட்ட உங்களுக்கு என்னையா வேலை இருக்கு? அவங்க கூப்பிடுறாங்களா போங்களேன்.
இல்லை குடுகுடுப்பைக்கார தம்பி, உன்னால் எங்களுக்கு ஒரு காரியமாக வேண்டும்.
ஆ, என்னையா காரியம்?
நீ இந்த ஏரியா முழுக்க சுத்துறவங்கிறதுக்காக கேட்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
இங்கே அலாவுதீன், ஜிலாவுதீன், ஆயிஷா, ராணி, மூசா இப்படி பெயருள்ள ஆட்களின் குடும்பத்தை உனக்கு ஏதாவது தெரியுமா?
ஆ அட சண்டாள பாவிகளா, என் குடும்பத்தை பத்தி என்கிட்டயே கேட்குறீங்களா?
என்ன குடுகுடுப்ப, பதிலையே காணோம்.
நீங்க சொல்ற மாதிரி எனக்கு யாருமே தெரியாதுங்க.
நல்லா யோசிச்சு சொல்லு, சொன்னா பணம் தருவோம்.
ஐயோ, சத்தியமா எனக்கு யாருமே தெரியாதுங்க.
இந்தா, இந்த படத்தை வைத்துக்கொள். வைத்துக்கொள். நாம் தினமும் இதே இடத்தில் சந்திக்கலாம். இங்கே அப்படி யாரையாவது பார்த்தால் உடனடியாக எனக்கு தகவல் கொடு. நான் காட்டிக் கொடுக்க மாட்டேன். ரகசியம் பாதுகாக்கப்படும். வருகிறோம், வாருங்கள்.
அட கடங்கார பசங்களா, பக்கத்துல மாறு வேடத்துல இருக்கிற என்னையே கண்டுபிடிக்க முடியல, எங்கேயே இருக்கிற என் குடும்பத்தை கண்டுபிடிக்க என்கிட்டயே பணம் கொடுத்துட்டு போறீங்களா? உங்க பயண நோக்கம் விளங்காதடா. முதல்ல நான் இடத்த மாத்துறேன். இனிமே இந்த ஏரியா பக்கமே வரமாட்டேன். டோய்.
ஒரு பூதலோக சக்கரவர்த்தியானா பூலோகத்துக்கு வந்து சின்ன பின்னப்பட்டு குடும்பத்தோட 13 வருஷம் தண்டனை அனுபவிச்சு கடைசியில் அஞ்ஞான வாசம் வாழ இப்படி பொம்பளை வேஷம் போட்டு எவன் வீட்டுக்கோ காய்கறி வாங்கிட்டு போறேன்னா என் ஜாதக கட்டங்கள் எவ்வளவு மோசமாக இருக்கும். அதாவது பரவாயில்ல, இந்த நிலைமையில இருக்கிற என்ன பூதலோகத்திலிருந்து வந்திருக்க அமைச்சர்கள் கண்டுபிடிச்சிட்டா அதை விட மகா கேவலமே இல்லை. அவனுங்க கண்ணில் மட்டும் நான் மாட்டிக்கவே கூடாது கடவுளே. ஐஷா, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு.
என் புருஷனை பார்க்கணும்னு தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தேன். கும்பிட போன தெய்வமே குறுக்க வருது. Hi doll, how do you do?
என்னது என்னது?
எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறேன்.
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் ஏதோ இருக்கங்க.
ஏன் ஆயிஷா அப்படி சொல்ற?
தனித்தனியா பிரிஞ்சு போய் தேடலான்னு சொல்லிட்டு இப்படி 3 பேரும் ஒன்னாவே சுத்திக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அதனால தனித்தனியா பிரிஞ்சு போயே தேடுவோம் ஆமாங்கிறேன்.
அப்படின்ற. சரி,
அதுவும் சரி.
உப்பளிக்காரன் தெருவுல ஜாக்லின் டயானான்னு பியூட்டி பார்லர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க?
நான் ஒப்பணக்கார வீதியில வரதராஜனுங்கிற ஒரு வீட்டுல சமையல்காரியா இருக்கேன்.
டார்லிங், நம்ம நிலைமைய பாத்தீங்களா?
விதி.
விதி.
அழாத ஆயிஷா, நம்ம நிலைமை நிச்சயமா மாறும். என்ன
அந்த கடங்காரன் நம்மள நோக்கி வந்துகிட்டு இருக்கான். You that see?
யார் இவன்? இவனை பார்த்து ஏன் பயப்படுற?
இவன் தாங்க நம்ம பூதகுல அமைச்சர் ரஹீம்.
ஐயோ, சாதாரண மனுஷன் மாதிரி வந்துட்டு இருக்கானே.
இவன் மட்டும் இல்லைங்க, ரசூல் சலீமும் வந்திருக்காங்க.
இங்கேயே தங்கி நம்மளை தேட போறானுங்களா?
ஆமாங்க, நம்மளை பார்த்து தான் வராங்க. என்னங்க பண்றது
தெரியலையா ஆயிஷா?
இனி தப்பிச்சு ஓட முடியாதே. இத பாருங்க, நாம பார்க்காத மாதிரி பேசிக்கிட்டு இருப்போம். You tell I talk you darling, I right and left, you go I come I darling.
ah yes, no, yes yes, அதே அதேதான், எஸ் எஸ், I know, yes.
What can I do darling? அமைச்சர் coming, you go that side, I am going this side.
Ayesha, அவன் பார்வையே சரியில்லை. அவன் நம்மளை கண்டுபிடிச்சு வரல, நம்மளை உண்மையிலே பொம்பளைங்க நம்பி கடலை போடுறதுக்கு வந்துட்டு இருக்கான்.
ஆமாங்க, அவன் ஏற்கனவே என்னை மீட் பண்ணும்போது என் மனசுக்குள்ள நீ இருக்கேன்னு என்னை கதிகலங்க வச்சுட்டான்.
ஆ, நீ ஒன்னும் மனசு தடுமாறலையே.
What are you talking?
சரி சரி, நாம இங்கேயே நின்று பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ரெண்டு பேருக்கு தான் ஆபத்து. நீ உன் வழியில போ, நான் என் வழியில போறேன்.
Okay பாப்பங்க, bye, tata, see you.
bye. ah,
Jacqueline.
I like fool, I like idiot, I like darling, I Silfan, Silfan like gone. Nonsense.
போயிட்டாளா? பூதலோகம் போறதுக்குள்ள ஜாக்குலினை எப்படியும் கரெக்ட் பண்ணி ஆகணும். இவளை கரெக்ட் பண்ணணும்னா நாம முதல்ல இங்கிலீஷை கத்துக்கிறணும். அதுக்குண்டான வழியை பார்ப்போம். ஜாக்குலின்.
என்னது, நம்ம பூத அமைச்சர் சலீமார் இருக்கான். ஆஹா, அவனே தான் மாறு வேஷத்துல வந்திருக்கான். இப்ப இவன் நம்மளை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எஸ்கேப் ஆகி ஆகணுமே.
மன்னிக்கணும்.
Thanks.
வயசானாலும் சும்மா சிக்குன்னு தான் இருக்கு. அலாவுதீனை கண்டுபிடிக்கிறோமோ இல்லையோ, இவளை கரெக்ட் பண்ணும்.
பாசிமணி ஊசி மணி வாங்கலையோ சாமி? பாசிமணி ஊசி மணி வாங்கலையோ சாமி? சாமி ஒரு பாசி வாங்கிட்டு போ சாமி.
வேணாம் வேணாம், போ போ.
ஆட பாசிமணி ஊசி மணி
நல்ல காலம் பறக்குது, நல்ல காலம் பறக்குது, நல்ல காலம் பறக்குது. பிணி விலகுது, பீட மறையுது, கேடு தீருது, கெடுங்காலம் மாறுது.
போயா. ஊசி மணி வாங்கலையோ பாசி மணி வாங்கலையோ சாமி.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
ஊசி மணி வாங்கலையோ சாமி, ஊசி மணி பாசி மணி வாங்கலையோ சாமி.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
ஊசி மணி பாசி மணி வாங்குங்க சாமியோ.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
என்னங்க
ராணி,
என்னங்க என்னங்க,
ராணி, அம்மாடி, ராணி.
எப்படி இருக்கீங்க?
இருக்க. நீ எப்படி இருக்க ராணி?
அதை ஏன் கேக்குறீங்க? தெரியாதனமா இந்த குறத்தி வேஷத்தை போட்டாலும் போட்ட படாத பாடு பட்டுட்டு இருக்கேன். உண்மையிலேயே அவங்கள எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு இப்பதான் புரியுது.
இங்க மட்டும் என்ன வாழ்தான், விடிய விட வீடு வீடா போய் குடு குடுப்பு அடிச்சு குறி சொல்ல வேண்டியதா இருக்கு. நாய் நரி பேய் பிசாசுன்னு சுடுகாட்டுல அது கூட தூங்க வேண்டியதா இருக்கு. நல்ல சோறு தின்னு நாளாச்சு, வீணா போனதெல்லாம் தின்னு தின்னு நாக்கு செத்து போச்சு. ஏ ராணி, உனக்கு அந்த பிரச்சனை இல்ல? காக்கா குருவி எலி பூனை பெருச்சாலின்னு எந்த நேரமும் அசைவம் தான் இல்ல?
கொஞ்சம் சும்மா இருங்க, அதை ஞாபகப்படுத்தாதீங்க, கொமட்டுக்கிட்டு வருது.
ஏ ராணி, இதெல்லாம் இன்னும் நீ சாப்பிட்டு பழகிக்கலையா? அப்புறம் எப்படி அவங்க உன்னை கூட்டத்துல சேர்த்துக்குவாங்க?
வாய மூடுங்க, இல்ல அப்படியே மேல வந்து பொறாண்டிடுவேன். எப்படி இருந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சேன்னு கொஞ்சம் கூட வருத்தப்படாம நான் காக்கா கருத்தின்ல பண்ணி கருத்தின்ல கவலைப்பட்டு இருக்கீங்களா? அதை தின்னு அங்கேயே அந்த கூட்டத்துல நான் செட் ஆயிட்டேன்னா வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைப்பா?
அச்சச்சோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்ல, தத்ரூபமா இருக்கணுமேனு தான் சொன்னேன். கவலைப்படாத ராணி, இந்த ஜென்மத்துல ஒன்ன தவிர எந்த ரம்பா ஊர்வசி மேனக வந்தாலும் ஏறெடுத்தே பார்க்க மாட்டேன். சரி அதை விடு ராணி, அதை ஏன் நினைச்சிட்டு இருக்க? அப்பா அம்மா மூசா யாரையாவது பாத்தியா? ஆ ஆ
உங்க அம்மாவை பார்த்தேன். ஆசையா கிட்ட போனா வழக்கம் போல அது எரிக்க நான் எரிக்க ஒரே சண்டை தான். கடைசியில மூசா வந்துதான் சமாதானப்படுத்தினான்.
ஏ ராணி, உங்க சண்டையை இந்த அஞ்ஞான வாசம் முடிகிற வரைக்கும் தள்ளி வைக்க கூடாதா? இப்பயுமா சண்டை போட்டுக்கணும்?
நானா போக மாட்டேன், வந்த சண்டையை விட முடியுமா?
ஆ ஆ
அம்மா, அப்பா,
மூசா,
மூசா, மூசா,
அம்மா, அப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம்பா. ஆமா, பக்ஷீஷ் எப்படி இருக்காரு?
ஆ, நல்லா இருக்காரு. அம்மா, அப்பா, நான் இப்ப சொல்ல போறது நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போறதுக்காக தான் நான் இங்க வந்தேன். அந்த அசீம் நம்மள பிடிக்கிறதுக்காக அதீத சக்தி வாய்ந்த ஒரு மந்திரக்கோலையும் மாறு வேஷத்துல இருக்கிற நம்மள கண்டுபிடிக்கிற ஒரு மாய கண்ணாடியையும் அந்த மண்டோரா கையில கொடுத்து அனுப்பியிருக்கான். நீங்க அவனை பார்த்தா அவன் கண்ணில் படாம கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன்.
மண்டோர மாய கண்ணாடி வச்சு பார்த்தாலும் நம்மள கண்டுபிடிக்க முடியாது மூசா. ஏன்னா நியாயம் நம்ம பக்கம் இருக்கு.
ம்.
அதை விட அந்த அமைச்சர்கள் கண்ணில் தான் நம்ம மாட்டாம இருக்கணும். மாட்டணும், திரும்பி 14 வருஷம் பூலோகத்திலே கழிக்க வேண்டியதான்.
அப்பா, அந்த 3 அமைச்சர்களும் நான் யாருன்னு தெரியாமையே என்கிட்டயே வந்து பூதலோகத்து நகைகளை அடகு வச்சு பணத்தை வாங்கிட்டு போறாங்க. அவங்களாவது நம்மள கண்டுபிடிக்கிறதாவது.
ஆமா மூசா, நான் யாருன்னே தெரியாம அந்த சலீம் என்கிட்டயே வந்து பச்சை குத்திக்கிட்டாரு.
இது கூட பரவாயில்ல, அவனு என்கிட்டே வந்து அலாவுதீன் குடும்பத்தை கண்டுபிடிச்சு கொடு, எனக்கு எவ்வளவு வேணாலும் பணம் தரங்கிறான்னு பாரு.
Something wrong. அம்மா கொரத்தி, அப்பன் கோடங்கி, பையன் சேட்டு. யார் நீங்க சொல்லுங்க?
அரே பையா, நீங்க பேசிட்டு இருங்கோ, இதோ சேட்டு இப்ப வரான்.
சாமியோ பேசிட்டு இருங்க சாமியோ, வந்துடுறேன்.
ஏய், யார் நீ? யார் நீ?
நல்ல காலம் பறக்குது, நல்ல காலம் பறக்குது, நல்ல காலம் பறக்குது, நல்ல காலம் பறக்குது.
ஹாய் சண்முகி, நீ யாரு, எங்க இருக்கிற அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் இன்னைக்கு நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
என்ன மாமி, மார்க்கெட் போயிட்டு வர்றதுக்கு இவ்ளோ நேரமா?
என்னம்மா செய்யறது, வயசாயிடுச்சுல்ல, முன்ன மாதிரி ஓடி ஆடி வேலை செய்ய முடியறதில்ல. மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரதுக்குள்ள கைகாலெல்லாம் ஓஞ்சு போயிடுறது. ஒரு 2 இடத்துல உக்காந்து இருந்து வரேம்மா.
யார் இது? ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருக்கிறா. இதுதான் பன்முகி வீடோ?
இங்க பாருங்க மாமி, ஒரு வீட்ல 10 பாத்திரம் தேய்ச்சி 4 பேருக்கு சமைச்சு போட வேண்டிய வேலைக்காரிக்கு உடம்புல சக்தியும் ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம். அது இல்லாம இருந்தும் எங்க அப்பா உங்களை ஏன் செலக்ட் பண்ணிருக்காருன்னா, உங்க மேல வச்சிருக்கிற ஏதோ ஒரு சாஃப்ட் கார்னரால தான். அதை யூஸ் பண்ணி நீங்க ரொம்ப ஆடாதீங்க மாமி.
நம்ம பன்முகி இந்த வீட்டு வேலைக்காரியா? ஐயோ, என்ன கொடுமை இது!
இங்க பாருங்க மாமி, நான் பியூட்டி பார்லர் போயிட்டு வந்துடுறேன்.
ம்,
போய் சட்டு புட்டுன்னு சமையல கவனிங்க. குழந்தைக்கு பாலை காய்ச்சி கொடுத்துடுங்க, அப்பாவுக்கு சுகர் கம்மியா காஃபி போட்டு கொடுத்துடுங்க.
சரி.
நான் வந்துடுறேன், போங்க.
ஆ.
யார் அது திடீர்னு உச்சு கொட்டுறது?
<laughs>
ஆஹா, இந்த சண்டாளனா இப்ப வீடு வரைக்கும் வந்துட்டானே.
பன்முகி, இங்க வா வா.
யோ போயா, யாராவது பார்த்தாங்கன்னா நேக்கு வம்பா போயிடியா.
இல்ல பன்முகி, இங்க வா, ரெண்டு வார்த்தை மட்டும் பேசிட்டு போயிடு.
ஐயோ, உயிரை எடுக்கிறானே.
என்னய்யா?
பன்முகி, கூடையிலிருந்து விழுந்த காய்கறிகளெல்லாம் எடுத்து கொடுத்தனே.
அதுக்கு என்ன இப்போ?
ஒன்னும் இல்ல, நன்றி கூட சொல்லாம போயிட்டியேன்னு தான்.
அட கடவுளே, அதுக்காக என்ன துரத்திண்டே வர? சரி நன்றி, நீ கிளம்பு.
கொஞ்சம் நில்லு. அதுக்கு இல்ல, என் மனசு சுக்குநூறா உடைக்கிற மாதிரி இப்போ ஒரு வார்த்தையை காதால கேட்டேன். அதிலிருந்து என் மனசு ரத்த கண்ணீர் வடிக்குது.
அப்படி என்னையா நீ வார்த்தையை கேட்டுட்ட?
நீ இந்த வீட்டுல வேலைக்காரியாம.
எப்பயாவது நான் இந்த வீட்டு எஜமானின்னு சொல்லிருக்கேனா? நானே ஃபீல் பண்ணல, நீ ஏன் ஃபீல் பண்ற?
நீ வேணா ஃபீல் பண்ணாம இருக்கலாம். உன்னை என் இதயத்துல வச்சிருக்கிறேன்னா எப்படி அழாம இருக்க முடியும்?
அட பாவி.